வணக்கம் மக்களே! இந்த வாரம் நம்ம மகாநதி சீரியல்ல என்ன ஆக போகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம விஜயோட ஆபீஸ்ல பயங்கரமா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. ஆனா அதை பத்தின விஷயத்த நம்ம ஸ்டாஃப் எல்லாருமே விஜய் கிட்ட சொல்லலாம்னு சொல்லி நினைக்கும் போது, விஜய் வந்து வேற ஒரு விஷயத்துக்காக வீட்டுக்கு போய்கிட்டே இருக்காரு. அவர் ஆபீஸ் பக்கமே வர்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு மீட்டிங்லயாவது சொல்லிடலாம்னு சொல்லி நினைச்சா, அப்பயும் நம்ம விஜயோட பாட்டி கூப்பிட்டு வீட்டுக்கு வான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால விஜய் அப்பயே கிளம்பி போயிட்டாரு. அந்த டைம் அவங்க சித்தப்பா வந்தாரு அல்லவா, அப்ப அந்த சித்தப்பா கிட்ட சொல்லி சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாஃப் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா அது நடக்கவே இல்லை. ஏன்னா சித்தப்பா வந்து அவரோட வெஞ்சன்ஸ மனசுல வச்சுட்டு அவரை வந்து விஜய் கிட்ட விஷயத்த சொல்ல, இப்ப எல்லா கஸ்டமருமே ஆபீஸ்க்கு வந்து சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க நம்ம விஜய் என்ன சொல்றாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எல்லா கஸ்டமர்ஸையும் அப்போ அங்க இருந்து அனுப்பிட்டு திரும்ப நம்ம ஸ்டாஃப்ஸ் கிட்ட இருக்கிற எல்லாரையும் வர சொல்லுங்க, நான் ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு பேசுறேன்னு சொல்றாரு. அந்த மீட்டிங்ல என்ன பேசுறாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாங்க உங்களுக்கு சொன்ன டேட்டுக்கு சொன்ன மாதிரி வீட்டை ஒப்படைச்சிருவோம் அப்படின்னு அவன் பேச பேச யாருமே கேட்கல. அவங்க பார்த்து கத்திக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து நம்ம காவேரி ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க என்ன விட்டுட்டு ஓடியா போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. நடுவுல நம்ம காவேரிக்கு வயிற்று வலியும் வந்தது. அதையும் தாண்டி அவங்க நின்னு பேசுறாங்க. இந்த மாதிரி நாங்க என்ன எதிர்த்துட்டு ஓடியா போயிட்டோம், நாங்க இங்கதானே இருக்கோம், நாங்க சொன்ன டைமுக்கு நாங்க உங்களுக்கு வீட்டை ஒப்படைச்சிருவோம், தயவு செஞ்சு எங்களை நம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம காவேரி சொன்ன உடனே கஸ்டமர்ஸுமே கொஞ்சம் கேட்டுக்கிறாங்க. இந்த வாரம் நம்ம விஜயோட சித்தப்பாவுக்கு கண்டிப்பா ஒரு டோஸ் இருக்குன்னு தான் சொல்லணும். வீட்டை விட்டு அனுப்பிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம காவேரிக்கு வீட்டு பிரச்சனை மட்டும் இல்லாம இப்போ ஆபீஸ் பிரச்சனையும் வந்துருச்சு. காவேரிக்கு மட்டும் இல்ல, விஜய்க்கும் அதே தான். இன்னும் இதை வச்சுட்டு நம்ம விஜயோட பாட்டியும் தாத்தாவையும் நல்லா சொல்ல போறாங்கன்னு சொல்லி தெரியல. நம்ம விஜய் இதையும் ஹேண்டில் பண்ணுவாரா அதையும் ஹேண்டில் பண்ணுவாராங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.